யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் செடியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் செடியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய விதைகள் மூலமாக இந்த செடியை வந்து வளர்க்குறாங்க. கொத்தவரங்காயில் உள்ள விதையெடுத்து விதைச்சோம் அப்படின்னாலே இது வளர்ந்துடும். இதில் வந்து என்னோடய பையன் வந்து இந்த செடியை விதைச்சி வளர்க்குறாப்புல. பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவனுக்கு கொஞ்சம் ஆசை, அதனால் சரி நீ விதைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொடுத்தேன். அவன் விதைக்கிறான். பரவாயில்ல. இதை வந்து பொதுவாக நிறைய பேர் வந்து சீனி அவரை அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த கொத்தவரங்காய் செடி வந்து வெப்பமண்டல அல்லது மித வெப்பமண்டல தாவரம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வடிகால் வசதி உள்ள மண்கலவை தயாரித்து வச்சு நல்ல சூரிய ஒளியில் வச்சோம் அப்படின்னா இது நல்ல விளைச்சலை தரும். அது மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து இதில் மண்கலவை தயாரித்தது எனக்கு கொஞ்சம் நல்ல மண் கிடைக்கல, சுமாரான மண்ணில் தான் நான் வச்சுருக்கேன். நான் எங்கள் வீட்டில் சுற்றி செம்மண் தான், அதுலேருந்து சும்மா கொஞ்சம் மண்ணை தோண்டி வச்சேன். மண்கலவைன்னு சொல்லி பார்க்குறப்ப அதில் கொஞ்சம் கோகோ வித்து, கொஞ்சோண்டு சாணப்பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு டீ கம்போஸ்ட், இவ்வளோ மட்டும் வச்சேன். அப்படி நட்டு விதைச்சி வளர்த்ததில் 3 செடி தான் வளர்ந்தது. பொதுவாக இந்த கொத்தவரங்காவை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து vitamin A, vitamin C, vitamin K, vitamin B இப்படிப்பட்ட சத்துக்கள்லாம் இருக்குது. அதே நேரம் தாது உப்புக்கள் பார்த்திங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து இதெல்லாம் இருக்குது. இதில் உள்ள முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைந்த எரிசக்தி, ஆனால் அதிக நார்ச்சத்து, புரோட்டீன், கார்போஹைட்ரேட்லாம் இதில் இருக்குது. ஆனாலும் இதை வந்து அளவாக தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிகமாக சாப்பிட்டா வயிற்று வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மிக மிக அருமையான ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இது வந்து குழந்தையோட மூளை, முதுகுத்தண்டு, எலும்புகள்லாம் சீராக வளர உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கரு வந்து ஆரோக்கியமாக வளரும். அதே நேரம் இதில் நிறைய இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்தெல்லாம் இருக்கிறது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய இன்னொரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா எடையை குறைக்கிறதுக்கு ஏற்ற உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இதில் கலோரி அளவு குறைவாக இருக்குது, ஆனால் இதில் விட்டமின்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இருக்கவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அதிக ரத்தம் சுரந்து உடல் நிலை வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, ரத்த ஓட்டம் சீராகவும் இருக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதாவது ரத்தத்தில் உள்ள கொழுப்பை கூட கசடுகளெல்லாம் இது வந்து அழிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இது இதயத்தை வந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க, அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுனால இது உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, சருமத்துக்கும் நல்லது. அதாவது தோல் வியாதி வராமல் தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பருக்கள், கரும்புள்ளி இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு உணவாகவும் இது இருக்குது.
அதே நேரம் உடலில் நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல இது முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலுக்கும் இந்த கொத்தவரங்காய் வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து இந்த பக்கவாதத்துக்கும் இந்த கொத்தவரங்காய் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த செடியை நம்ம வச்சு வளர்த்தோம் அப்படின்னா அந்த மண் வந்து செழிப்பாகும். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் சாதாரண மண்ணை வச்சுருக்கேன். இது எப்படி வரும்னு தெரில, பார்ப்போம். இதுக்கு அடுத்த அதாட்டு இதில் என்ன செடி வைக்கிறேனோ அதனுடைய வளர்ச்சியை பொறுத்து நான் இதை தெரிஞ்சுக்கிடலாம். ஏன்னா அடுத்தவங்க சொல்லி தான் நான் இதை கற்றுக்கிடுறேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொத்தவரங்காய் செடி வச்ச மண் வந்து நல்லா செழிப்பாகும் அப்படின்னுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, அந்த கொத்தவரங்காய் செடியோட கேரக்டர் என்ன அப்படின்னா நைட்ரஜனை அது தக்க வச்சுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த மண்ணில் நைட்ரஜன் சத்து சேர்ந்து இருக்கிறதுனால அது ரொம்ப நல்ல ஒரு மண்ணாக தன்னாலே மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இயற்கையாகவே இந்த மண்ணை வந்து செழிப்பாக்கக்கூடிய சக்தி இந்த கொத்தவரங்காய் செடிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதை வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நான் வீடியோலேயே சொன்னேன், அதாவது இது வந்து கரெக்டாக ஒரு 90 நாள் பயிர் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நட்டதோடு சரி, அதுக்கப்புறம் வெறும் தண்ணி தான் ஊற்றிட்டு இருக்கேன். மற்றபடி இடையில உரம்லாம் போடலை. இதை தாக்கக்கூடிய பூச்சிகள்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்கம் வரதான் செய்யும். இந்த வெள்ளை பூச்சி, அஃபிட்ஸ் இதெல்லாம் வர வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த செடியில் வரல. ஆக்சுவலாக பீரியடிக்கலாக நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சுக்கிட்டோம்னா நல்லது. ஏன்னா பூச்சி வந்த பிறகு இந்த காய்கறி செடியெல்லாம் நம்ம போய் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த வேப்பெண்ணெய் கரைசலை ஒரு 4 நாளுக்கு ஒரு முறை தெளிச்சுட்டு வந்தோம்னா தொந்தரவு இல்லை. லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும் இல்லையா, அந்த ஸ்மெல்லுக்கு இந்த பூச்சிகள் எதுவும் வராது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இதை பராமரிக்கிறதுன்றது வேறு ஒன்றும் இல்லை. நம்ம தண்ணியை மட்டும் ஒழுங்காக ஊற்றி வச்சுக்கிடணும். சரியான லொக்கேஷனில் வச்சுக்கிட்டோன்னா போதும், செடி நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லலாம். இதில் இலை மஞ்சளாகுதல் அப்படிப்பட்ட நோயெல்லாம் வந்தது அப்படின்னா ஒரு சின்ன துண்டு இரும்பு ஆணியை அது பக்கத்தில் போட்டு வச்சிட்டோம்னா போதும். அந்த துரு தண்ணி நம்ம டெய்லி ஊற்றுறதுலையே அந்த மண்ணில் வந்து இரும்பு சத்து தன்னால் இறங்கும். அது செடிக்கும் நல்ல ஒரு உரமாட்டு போய் சேரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மண்ணில் வந்து கொஞ்சம் சாம்பல் கலந்துருக்கணும். ஆக்சுவலாக நான் கலக்கலை, சாம்பல் சத்தம் நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் நல்லது, அது அவசியமானது. ஆனால் இந்த மண்ணில் நான் கலக்கலை. இனி அடுத்த முறை நான் செய்கிறப்ப அந்த சாம்பலையும் நான் போட்டு செய்வேன். இது அறுவடைன்னு சொல்லி பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சு இது சுமாரான அறுவடை தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதை விட நல்லா பெருசாக வளர்ந்தது செடி. இது ஆனால் ஒரு அடி உயரத்துக்கு தான் வளர்ந்துருக்கு அறுவடை. ஆனால் பரவாயில்ல. இதனுடைய நன்மைகளை இந்த வீடியோவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.